Sripriya Tirunelveli sir. பிறந்த தேதி 23/7/1994, நள்ளிரவு 1:05 மணிக்கு பிறந்திருக்காங்க. ஆசிரியர் தகுதி தேர்வு 3 முறை எழுதியும் தேர்ச்சி பெறவில்லை. இதனால் திருமணமும் தள்ளி போகிறது. அரசு ஆசிரியர் வேலை கிடைக்குமா? திருமணம் எப்போது நடக்கும்னு இருவிதமான கேள்விகளை கேட்டிருக்காங்க.
உத்திராட நட்சத்திரம், மகர ராசி, மேஷ லக்னத்தில் பிறந்திருக்காங்க. இவங்களுக்கு ஆசிரியர் தகுதி தேர்வு எழுதி அதில் வந்து கிளியர் பண்ண முடியல அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இதுக்கான பதில் முதல்ல பார்க்கலாம். முதல்ல தேர்வு எழுதணும், வெற்றி பெறணும், அது சம்பந்தமாக உத்தியோகம் கிடைக்கணும். அரசாங்க உத்தியோகம் அல்லது நீங்கள் ஆசிரியர் தகுதி தேர்வு முடித்த பிறகு உங்களுக்கு கிடைக்க வேண்டிய உத்தியோகம் அது கிடைக்குமா அப்படின்னா தாராளமாக கிடைக்கும், 100% கிடைக்கும். உங்கள் லக்னத்திற்கு 10ஆம் பாவத்தில் சந்திரன் இருக்கார். அந்த சந்திரன் உத்திராட நட்சத்திரம், அதாவது சூரியனுடைய நட்சத்திர சாரத்தை பெற்றிருக்கார். அதனால உங்களுக்கு கௌரவமான மதிப்பு மரியாதை மிக்க பிறரை நீங்கள் வழி நடத்தக்கூடிய அரசாங்க உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இரண்டாவதாக, நீங்க பிறந்தது ஆடி மாதம். சூரியன் வந்து கடகராசியில சஞ்சரித்து கொண்டு இருக்கார். அந்த 10ஆம் பாவத்தையே சூரியன் பார்த்து கொண்டு இருக்கின்றார். அதனால கிடைக்கும். மூன்றாவது, உங்க லக்னத்திற்கு 7ஆம் பாவத்துல guru சஞ்சரித்து கொண்டு இருக்கின்றார். அவருடைய பார்வை ராசிக்கு கிடைக்கிறது. கட்டாயம் நீங்க guru தான், அதுல மாற்றம் இல்லை. அப்ப ஏன் கிடைக்கல, எதனால 3 முறை தள்ளி போயிடுச்சுன்னு சொன்னா, தசாபுக்தி கோச்சாரம் சாதகமா இல்லாத போது தள்ளி போகும். ஜாதகத்திலே அதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. உங்களுடைய லக்னத்திலே kethu உடைய சஞ்சாரம் இருக்கின்றது. அதனால எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் தாமதமா கிடைக்கும். நீங்க தேர்வு எழுதும்போது அந்த தேர்வுக்காக ப்ரிப்பேர் பண்றீங்க இல்லையா, அது போதுமான அளவுக்கு இருக்கின்றது. அந்த ப்ரிப்பேர்ன்னு சொல்லக்கூடியது இதன் பிறகு உங்களுக்கு தேவைப்படக்கூடியது மன ரீதியான ப்ரிப்பரேஷன் தான். நமக்கு வந்து இந்த வேலை கிடைக்கும், இந்த வேலை நமக்கு கிடைக்கிறதுனால எதிர்காலத்தில் நிறைய மாணவர்கள் வந்து நல்ல நிலையை அடைவார்கள், அதற்கு இயற்கையும் இறைவனும் துணை புரியணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நம்பிக்கையோடு போய் எழுதுனா உங்களுக்கு கட்டாயம் அதில் வெற்றி கிடைக்கும். ரெண்டாவது, அந்த தடை வருவதற்கு காரணம் உங்களுக்கு லக்னத்தில் kethu இருக்குன்னு பார்த்தோம். இப்போ நடந்து கொண்டு இருக்கக்கூடியதும் கூட ragu மகாதிசையில kethu புக்தி நடந்து கொண்டு இருக்கின்றது. இது வந்து 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் வரைக்கும் இருக்கிறது. ரொம்ப பக்கத்துல முடிஞ்சிட போகுது. அதன் பிறகு சுக்கிர புக்தி வருகிறது. அதனால தேர்வுல வெற்றி பெறுவீங்க. கட்டாயம் நீங்க நல்ல உத்தியோகத்தை அடைவீங்க. அடுத்து திருமணம் பத்தி கேட்டிருந்தீங்க, அதற்கும் அதே சுக்கிர புக்தி தான். அடுத்து சுக்கிர புக்தி வருகிறது. சுக்கிரன் தான் 7ஆம் அதிபதி, அவர் தான் கலத்திர காரகன். அதனால உங்களுக்கு தேர்வும் வெற்றி, உத்தியோகமும் கிடைக்கும், திருமணமும் நடக்கும். இந்த ஜனவரிக்கு பிறகு வரக்கூடிய தை பிறந்தா உங்களுக்கு வழி பிறக்கும்.
சார், அவங்க 3 முறை தேர்வு எழுதியும் தேர்ச்சி பெறாததுக்கான காரணம் என்ன? கண்டிப்பா உங்களுக்கு இதுக்கப்புறம் அரசு ஆசிரியர் வேலை கிடைக்கும்னு நீங்க ரொம்ப உறுதியாகவும் சொன்னீங்க. கண்டிப்பா உங்களுடைய பதில் அவங்களுக்கு திருப்தியா இருக்கும்னு நினைக்கிறேன் சார். ஹரிபிரசாத் சார், நீங்க சொல்லுங்க. சார் சொன்னாங்க சுக்கிர புக்தி அப்படின்னு. சுக்கிர புக்தினா என்ன சார்? அதை பத்தி விரிவா சொல்லுங்க.
இல்லை, திசாபுக்தின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும் எல்லாருமே. ragu திசையில் kethu புக்தி, அதுக்கப்புறம் சுக்கிர புக்தின்னு சொன்னார். எல்லோருக்குமே இது என்னவோ ஒரு ஜோதிட ரீதியான ஒரு வார்த்தைகளை சொல்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி தெரியும். அதாவது நமக்கு என்ன நேரம் நடக்குது, எல்லாம் என் நேரம்பா அப்படின்னு சொல்றா இல்லையா, அந்த நேரத்தை சொல்வது தான் இது. தசா அப்படின்னு சொன்னா திசைனா டைரக்ஷன் கிடையாது. தசா அப்படின்னு சொன்னா அது நிலை, உன்னுடைய நிலை என்ன இப்போ அப்படிங்கிறத தீர்மானிக்கிறது அந்த திசைங்கிறது. அதுல அந்த புக்தி அப்படின்னு வர்றது வந்து ஒரு சப் பீரியட்னு வச்சுக்கலாம். மொத்தம் 9 கிரகங்கள் இருக்கு இல்லையா, அதுல பிரதானமான ஒரு திசை தான் அது அந்த இதை வழி நடத்துகிறது அப்படின்னு வச்சுக்கலாம். அதாவது இந்த நிலையை இந்த ராகுவானவர் நடத்தி கொண்டிருக்கிறார். அவருக்கு பின்னால் ஒவ்வொரு கிரகங்களும் இன்னென்ன திசையை நடத்தி, இந்த புக்தியில வந்து புக்தின்னு சொன்னா ஒரு பீரியட்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அவங்களுக்குரிய ஒரு செஷன் அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். இன்றைய தினம், அதாவது அந்த ஜாதகர் என்றைய தேதியிலே போய் ஒரு தேர்வு எழுத போகிறாரோ அந்த நேரத்தில் எந்த கிரகம் பிரதானமாக வேலை செய்யும் அப்படிங்கிறத கூட அவர்களால் கால்குலேட் பண்ணி பார்த்துக்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், அவங்க ஒரு டிஆர்பி எக்ஸாம் எழுத போறாங்கன்னு சொன்னா அன்னைக்கு வந்து என்ன திசையினுடைய அந்த புக்தியிலேயே அந்த என்ன அந்தரம், எதுல சூக்ஷ்மாந்தரம், அதிசூக்ஷ்மாந்தரம், அதி அதி சூக்ஷ்மாந்தரம் நடக்கிறதுன்னு பார்த்துட்டு அந்த கிரகம் இவர்களுக்கு சாதகமாக இருக்கிறதா இல்லைன்னு சொன்னா என்ன பண்ணணுங்கிறத அவங்க ஜோதிடர்கிட்ட அவங்க போய் தெரிஞ்சுண்டு அந்த தேதியிலே, ஏதாவது குறிப்பா நான் வந்து தேர்வுக்கு மாத்திரம் சொல்லலை, நாம் எந்த ஒரு அதிமுக்கியமான ஒரு வேலையை செய்ய போகிறோமோ, நம்முடைய எதிர்காலத்தையே இது தீர்மானிக்கிறதுன்னு வரும்பொழுது அந்த நாளிலே எந்த கிரகம் இவர்களுக்கு பிரதானமாக வேலையை செய்கிறதுன்னு சொல்லி கணக்கு போட்டு பார்க்கறது தான் இந்த தசா, புக்தி, அந்தரம், அதி அந்தரம், சூக்ஷ்மாந்தரம் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம். ஆக ஒரு ஜோதிடரால் துல்லியமாக உங்களுக்கு கணக்கிட்டு சொல்ல முடியும். அதை நீங்க எல்லோரும் பயன்படுத்திக்கணுங்கிறது அடியனுடைய பிரார்த்தனை.
வெங்கடேஷ், விருதுநகர் மாவட்டம் சார். பிறந்த தேதி 13/6/2001, பிற்பகல் 1:30 மணிக்கு பிறந்திருக்காரு. என் தம்பி 4 ஆண்டுகளாக வேலை எதுவும் தேடாமல் வீட்டில் இருக்கிறான். தெருநாய்களுக்கு அதிகம் செலவு செய்கிறான். திருமணம் வேண்டாம் என்கிறான். ஏதாவது கெட்ட பழக்கத்திற்கு அடிமையாகி விடுவானோ என்று பயமாக இருக்கிறது. அவனுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும்னு கேட்டிருக்காரு.
இந்த ஜாதகருக்கு வந்து சதய நட்சத்திரம் கும்ப ராசியில பிறந்திருக்காரு. lagnam வந்து கன்னியா lagnam. சமீப காலமாக வேலைக்கு போகாமல் இருக்காரு. தெரு நாய்களுக்கு ஆகாரம் கொடுக்குறாரு, கெட்ட அதிகமாக செலவு பண்ணுறாரு, கெட்ட வழியில் போயிடுவாரா அப்படின்னு கேட்குறாரு.
அதிகமா செலவு செய்யறாரு.
சரி, அதாவது இந்த ஜாதகருக்கு வந்து கன்னியா lagnam கும்பராசி அப்படின்னு நம்ம பார்த்தோம். மற்ற கிரகங்கள்லாம் அப்படியே இருக்கட்டும், தசாபுக்தி அப்படியே இருக்கட்டும். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொல்லணும்னு சொன்னால், லக்னமும் ராசியும் 6, 8ஆம் இடமாக இருக்கின்றது. இதுவே பலன் சொல்லக்கூடியதுல மிக முக்கியமான ஒரு காரணியாக இருக்கும். lagnam ராசின்னு சொல்லக்கூடியது ரெண்டும் சேர்ந்து ஒன்றாகவே இருந்தா நினைத்ததை நினைத்தபடி அவரால் செய்ய முடியும், நினைத்ததை நடத்துவார் அப்படின்றது அர்த்தம். அதாவது அவருடைய செயல், சிந்தனை எல்லாம் ஒரே மாதிரியாக இருக்கும். அவருக்குள்ளேயே அவருக்கு முரண்பாடு இருக்காது. ஆனா இந்த லக்னத்திற்கு 6ஆம் இடத்திற்கு சந்திரன் போயிடுறாரு. அப்ப இவர் வந்து வேலைக்கு போலான்னு நினைக்கும் போதே போக வேண்டான்ற எண்ணமும் சேர்ந்து வரும். போய் என்ன பண்ண போறோம் அப்படின்ற எண்ணம் வரும். திருமணத்திலையும் இதே மாதிரி எண்ணம் தான் இவருக்கு வரும். கெட்ட பழக்கம் வந்துருமான்ற பயம் ஏற்படுதுன்னு சொன்னா அவருடைய நடவடிக்கைகளை பார்த்து தான் அப்படி பயம் வரும். அதற்கும் இந்த சந்திரன் 6ஆம் இடத்துல இருக்கிறது தான், அதாவது லக்னத்திற்கு 6ஆம் இடத்துல இருக்கிறது முக்கியமான ஒரு காரணம். அப்படி 6ஆம் இடத்துல இருக்கும்போது ராகுடைய சாரத்தை சந்திரன் பெறுகின்றார். இது ஒரு விஷயம். ரெண்டாவது, இந்த பிரச்சனையெல்லாம் அப்படியே தான் இருக்குமா, சரியாகுமா, கல்யாணம் பண்ணுவாரா, வேலைக்கு போவாரா அப்படின்னு கேட்டா, இவருக்கு உத்தியோகஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல புதன் மற்றும் ராகுடைய சேர்க்கை இருக்கின்றது. அப்போ புதன் உத்தியோகஸ்தானத்துக்கு வந்துட்டாலே அவர் வேலைக்கு போகாம இருக்க முடியாது, வேலை செஞ்சு தான் ஆகணும். புதன் வந்து புத்திகாரகன், வித்தைகாரகன்னு சொல்றோம். வாக்குக்கும் உண்டான கிரகமாக இருக்கார். பேச்சை தொழிலாக கொண்ட வேலைகளை இவர் செய்ய முடியும். அதுவும் புதன் வந்து இந்த இடத்துல ராகுவோட சேர்ந்து இருக்காரு, சந்திரனும் ராகுவுடைய சாரத்துல இருக்காரு அப்படின்னு சொல்றதுனால இவர் வந்து என்ன படிச்சாருன்னு இங்க சொல்லல. இவர் வந்து வழக்கறிஞராக வரக்கூடிய ஒரு யோகம் சிறப்பாக இருக்கிறது. ஆல்ரெடி இது சம்பந்தமான படிப்பு படிச்சிருந்தா இவர் அப்படி வருவார், அல்லது பேச்சை தொழிலாக கொண்ட ஒரு வேலையை அவர் வந்து செய்வார். அடுத்து திருமணம். திருமணம் சொல்லும்போது இவருக்கு நடக்கக்கூடிய தசா புக்தியில இப்ப திருமணத்திற்கு காலம் இருக்கிறதான்னு பார்க்கணும். சனி மகா திசை நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஆண்டு 2024ஆம் வருஷத்துல நவம்பர் மாதத்துல சுக்கிரனுடைய புக்தி வருகிறது. இவர் கன்னியா லக்னம் சொல்றதுனால அந்த சுக்கிரன் குடும்பஸ்தான அதிபதியாக வருகிறார். அவர் கலத்திர காரகனாக இருக்கின்றார். அவருடைய புக்தி வருகிறது, திருமணத்துக்குண்டான அம்சம். அப்ப திருமணம் நடக்குமா அல்லது செஞ்சுக்கலாமா, வேண்டான்னு சொல்றாரே செஞ்சுப்பாரா அப்படின்ற கேள்வி இருக்கு இல்லையா? அதற்கு காரணமும் இதே சுக்கிரன் இந்த ஜாதகருக்கு லக்னத்திற்கு 8ஆம் இடத்திலே இருக்கின்றார். அதனால தான். ஆனா அவருடைய புக்தி வர்றதுனால இந்த ஜாதகருக்கு முதல்ல இப்போ இருக்கக்கூடிய நிலையிலிருந்து மாறி வேலைக்கு போகணுன்ற எண்ணம் வரும். வேலையில போய் சேர்ந்து இவரா கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வேலைக்கு போகாம இருந்தார் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு நல்ல வேலை செய்வாரு. அப்போ அவருக்கு பொண்ணு பார்க்கலாம், திருமணம் நடக்கும். அதற்கு 9ஆம் இடம் துணை புரிகின்றது. 9ஆம் இடத்துல guru பகவான் இருந்து லக்னத்தை பார்த்து கொண்டு இருக்கின்றார். அவர் தான் கலத்திரஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கின்றார். அவரும் சூரியன் தொடர்பு சனி தொடர்பு பெற்றதுனால கொஞ்சம் காலதாமதம் ஆகின்றது. ஆனால் இந்த ஜாதகருக்கு உத்தியோகம் உண்டு, திருமணம் உண்டு, கெட்டு போக மாட்டார்.
சார், உண்மையாவே இந்த நேயர் ஒரு குழப்பத்துல என் தம்பிக்கு நல்ல வேலை கிடைக்குமா, திருமணம் நடக்குமா, எதிர்காலம் எப்படி இருக்கும்னு கேள்வி கேட்டிருந்தாரு. நீங்க ரொம்ப தெளிவா கண்டிப்பா வேலை கிடைக்கும், அவருக்கு வரப்போற யோகம் பத்தி ரொம்ப தெளிவா சொன்னீங்க சார். ஹரிபிரசாத் சார், நீங்க சொல்லுங்க, ஒருவருடைய ஜாதக அமைப்பு எப்படி இருந்தா அவருக்கு செல்ல பிராணிகள் மேல நாட்டம் அதிகமா இருக்கும்?
இப்போ வந்து இந்த வளர்ப்பு பிராணிகள் அப்படின்னு மேல ஒரு ஆசை வர்றது அப்படின்னு சொன்னா அதற்கு காரணம் சந்திரன் தம்மம்.
இந்த சந்திரன் ராகுவினுடைய சாரம் பெறும் பொழுதோ அல்லது சந்திரன் ராகு காம்பினேஷன் வரும்பொழுதோ அவர்களையும் அறியாமல் இந்த ஸ்ட்ரீட் டாக்ஸ் அப்படிங்கிறது இருக்கு, அது மேல ரொம்ப ஈடுபாடுங்கிறது போகும். அதே சந்திரன் சுக்கிரனுடைய தொடர்பு கொண்டு விட்டால், இந்த சுக்கிரன்கிற ஒரு சாரத்தை பெற்றுட்டாங்கன்னா அது வந்து பசுமாடுன்னு சொல்றாங்கல்ல, நிறைய பேருக்கு அந்த மாடுகள் மேல ஈர்ப்பாங்கிறது வரும். அது மாதிரி ஒவ்வொரு இதுக்கும் இருக்கு. சந்திரன் செவ்வாய் காம்பினேஷன் அப்படிங்கிறது வந்ததுன்னா அது இந்த பூனைகளின் மேல் ஈர்ப்புங்கிறது வரும். ஏன்னா பூனைங்கிறது வந்து இந்த புலியினுடைய ஒரு ஸ்பீஷீஸ்ல தான் அது நம்ம பார்க்குறோம். அதனால இந்த சந்திரன் செவ்வாய் காம்பினேஷன் வரும்பொழுது அவர்களுக்கு பூனைகளின் மேல் ஈர்ப்புங்கிறது வரும். எந்த கிரகமாக இருந்தால் சந்திரன்கிறது ஒரு பிரதானமான ஒரு விஷயமாயிடுறது. சந்திரனோட புதன் காம்பினேஷன் இருந்தால் அவருக்கு அந்த யானை பாகன்னு சொல்றாங்க இல்லையா, அதான் கஜகேசரி யோகம்னு கூட நிறைய பேசிட்டு இருந்தா சந்திரன் குரு காம்பினேஷன்ல. ஆக இந்த சந்திரன் குரு புதன் தொடர்பு கொண்டால், சந்திரன் குரு தொடர்பு கொண்டால் யானை மேல் போகக்கூடிய உட்காந்து போகக்கூடிய யோகம்ங்கிறது இருக்கும். சந்திரன் புதன் காம்பினேஷன் வந்தால் யானையை வளர்க்கக்கூடிய திறன் அப்படிங்கிறது வந்துடும் சொல்லுவா. இப்படி சந்திரன் சூரியன் காம்பினேஷன் வந்தால் அந்த சிங்கத்துக்கு வந்து ஆகாரம் போடக்கூடிய திறன்கிறது வந்துடும். எந்த மிருகமாக இருந்தாலும் அந்த மிருகத்தின் மேல் ஒரு பாசத்தோடு பண்ணணும் இல்லையா, இந்த ஒரு அன்பு ஒரு பாசம் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே சந்திரன்கிற கிரகம் தான் கொடுக்கும். மிருகங்களை வளர்க்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு சந்திரன் தான் பிரதானமான கிரகம். எந்த கிரகத்தோட அது தொடர்பு கொள்கிறதுக்கு வச்சு இது என்ன மாதிரியான மிருகம்ங்கிறத தீர்மானம் பண்ணிட முடியுமா, ஒரு ஜாதகத்தை பார்த்தே சொல்லிட முடியும்.